வணக்கம். ஆத்தூர் தாலுக்கா, சேலம் டிஸ்ட்ரிக்ட், ஈச்சம்பட்டி பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது பாகம் ஆறாவது மாதம் பார்த்தீங்கன்னா, ரூபாலி அப்படிங்கிற மேடம் வந்து 9503 அப்படிங்கிற நம்பருக்கு வந்து ப்ரைஸ் விழுந்திருக்கு. என்னென்னா 3 கிராம் மோதிரம். 6 மாதம் கரெக்டாக கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா மதிப்புள்ள மோதிரம் விழுந்திருக்கு. சரிங்களா? இதுக்கு முன்னாடி சீட்டு போட்டிருக்கீங்களா மேடம்?
இல்லைங்க.
அப்போ இதான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கீங்க.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணீங்க மேடம்? ஒரு 25,000 மதிப்புள்ள பொருள் வந்து வெறும் 6,000 ரூபாய்க்கு விழுந்திருக்கு. எப்படி மேடம் ஃபீல் பண்ணீங்க சார்?
அதாவது வந்து அது ஒரு அதிர்ஷ்டம்னு நினச்சிட்டு தான் நம்ம
ப்ரைஸ் 3 கிராம்.
வாழ்த்துக்கள்.
சாரோ மேமும் நீங்க சொல்லுங்க. சுந்தர் சாரோ சௌந்தர்யா மேடமும் thanks.
வாய்ப்பு கொடுத்தாங்க. சரி.
ஆ, வாய்ப்பு.
Thanks.
அவ்வளோ
ஷார்ட் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைச்சிருக்கு 3 கிராம். என்ன ஃபீல் பண்ணீங்க? என்ன மாதிரி சப்போர்ட் நீங்கள்?
இந்த மாதிரி இதுனா நல்லா தான் இருக்குது.
அவ்வளோ. அதாவது வந்து நாங்கள் நம்பிக்கையாக கட்டிட்டு இருந்தோம். நம்பிக்கையாக விழுந்துருச்சு. அதாவது வந்து அதிர்ஷ்டம்.
அடுத்தது வந்து
அவங்க இவங்க போட்ட சீட்டு அதிர்ஷ்டம், இல்லைன்னா எங்கள் அதிர்ஷ்டம். ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒரு ஒருத்தர் அதிர்ஷ்டம்.
ஓகே சார். அடுத்தது வந்து வைபவ் பேரில் போட்டிருக்கீங்க. அதுவும் விரைவில் விழுவ வாழ்த்துக்கள் மேடம். நன்றி, வணக்கம் சார். தம்பிக்கு என்ன செயின்?